நீங்கள் பார்க்குறது ஃபேஸ்புக்கில் என்னோட நியூ ரெக்கார்ட். அதாவது வந்து கிட்டத்தட்ட 1000 லீடு எடுத்திருக்கோம். 1000 லீடு அப்படிங்கிறத விட டேட்டை பாருங்கள், டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 8ஆம் தேதிக்குள்ளே ஆல்மோஸ்ட் ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு 39 நாளில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம 1000 லீடுக்கு மேலே தாண்டிட்டோம். சரிங்களா? டோட்டல் ஸ்பெண்டான அமௌண்ட் வந்து 5582 ரூபா. காஸ்ட் பர் லீடு வந்து 5 ரூபா 36 பைசா. சரிங்களா? 1000 லீடு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். B2B, சரிங்களா? ஒன்லி B2B ஹோல்சேலாக கேட்குற ப்ராசஸ் தான். B2Cயும் சம்டைம் வரும். சரிங்களா? அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணது வந்து பார்த்துட்டிங்கன்னா B2B. கிட்டத்தட்ட 1042 லீடு வந்து நாங்கள் கிளைண்ட்டுக்கு கொடுத்துருக்கோம். இது வந்து கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி மேனுஃபேக்சர் அவங்க. சரிங்களா? டெக்ஸ்டைல் பேஸ் பண்ண கம்பெனி. ஸோ நல்ல லீட்ஸ். ஸோ அதிகப்படியாக ரீச் ஆனது வந்து அதிகமாக சர்ச் பண்ணது வந்து பார்த்துட்டிங்கன்னா 35 வயசுலேருந்து 44 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான். அடுத்த ஸ்டேஜ் வந்து 45லேருந்து 54. சரிங்களா? ஒன்லி மேல் கேட்டகரி. சரிங்களா? மேல் கேட்டகரியில் இவ்வளவு 4 ஸ்டேட் வந்து நாங்கள் ரீச் பண்ணியிருந்தோம். ஸோ லீட்ஸுங்கிறது எப்படி ஜென்ரேட் ஆகுது, எப்படி போகுது அப்படின்னா, ஸோ இந்தந்த இடத்துல எல்லாம் வந்து நம்மளுக்கு அவங்களுக்கு ஆடுங்கிறது ஷோ ஆக ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட ஒரு 16 இடத்துல இந்த ஆட்ஸ் வந்து ரன் ஆகும்.